சரிம்மா நீங்க ரெஸ்ட் எடுங்க நான் அண்ணாவுக்கு கால் பண்ணி சொல்றேன் ஹலோ அண்ணா சொல்லுடா செல்ல பாண்டி எப்படி இருக்கு அண்ணா அம்மா வந்து கீழே விழுந்துட்டாங்கண்ணா அண்ணா நீங்க உள்ள போய் பாப்போம் நம்ம பக்கத்துல ஆண்டி கிட்ட போய் கேப்போம் அம்மா எங்க போனாங்கன்னு ராஜு என்னாச்சு எங்க அம்மா எங்க தெரியல பாட்டி கூட ஆண்டி ஆமா பாப்பு எங்க தெரியல அம்மா பாப்பு எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணடா போயிட்டு அம்மா கிட்ட ஃபோன் வாங்கிட்டு போடா ஃபோன் எடுத்துட்டு வாடா ராஜு என் அம்மா என்ன அடிப்பாங்கடா தொடக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க ஏய் நான் சொன்ன கேக்க மாட்டீங்களா கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க நான் ஃபோன் அப்பு உங்க மம்மி கிட்ட வாங்கிட்டு வாடா சரி

அழாம இருக்கணும் சரியா சரிமா இப்பதான் நீ சமத்து குட்டி ராஜு இந்தாடா பாப்பு இந்தாடா போனு எப்படா ஒரு வழியா போனு கொடுத்தாங்க அம்மா கிட்ட ஏங்க போன் எதுமே வீட்ல வச்சிருந்தப்பா என்னடா இப்போ உங்க அம்மா அடிக்க மாட்டாங்களா போனை வச்சிட்டு இங்கே நிக்கிற இன்னும் ஜக் வாங்க உட்காருங்க சாப்பிடுறப்ப மட்டும் போன பார்க்காதீங்க ஏமா பாக்க கூடாது அது வாங்க நான் சமைச்ச சாப்பாடு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு டேஸ்ட் தெரியும்ல அது தெரியாம இருக்குதாமா போனே பாக்குறேன் சிறுக்குது அவகிட்ட அப்படியே உளறிட்டுனே அவ்வளவுதான் உன் சமையல போய் குறை சொல்ல முடியுமா உன் சமையல அடிச்சு கை யாருமே இல்ல அதானே பார்த்தேன் என் சமையல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே எனக்கு தான் தெரியும்மே ஆமாம்மா உன் சமையல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சரிங்க நீங்க நல்லா சாப்பிடுங்க நான் போய் வேலைய பாக்குறேன் சரி சரி நீ போம்மா கிச்சன்ல ஏதோ வாசனை வரா போல இருக்கு நீ போய் பாரு என்னன்னு ஆமாங்க நான் தோசை ஊத்திட்டு வந்தேன் உங்ககிட்ட பேசிக்கிட்டே அதை மறந்துட்டே பாருங்களே சரி சீக்கிரம் போ வாங்க தண்ணி சரிமா நான் பாத்துக்கிறேன் நீ போ நல்ல வேலை உளர்ல கொஞ்சமா நிறுத்திக்கிட்டேன் இல்ல அவ்வளவுதான் நானு மனசுக்குள்ள இருக்கிறத நிம்மதியா வெளியே சொல்ல கூட முடியல நான் சொல்லுமா செல்ல பாண்டியோட அம்மா கீழ விழுந்துட்டாங்களாடா ஹாஸ்பிடல்ல சேர்த்து வச்சிருக்கங்களா உங்களுக்கு தெரியுமாடா விஷயத்து உனக்கு யாரமா சொன்னாங்க ஏவாடா நான் கடைக்கு போயிடு வர சொல்ல பசங்க மூணு பேரும் வெளிய உட்கார்ந்துட்டாங்க ஏன்டா செல்லங்களா வெளிய உட்கார்ந்தீங்க கேட்டா எங்க பாட்டி கீழ விழுந்துட்டாங்க எங்க அம்மா அப்பாலாம் வந்து ஹாஸ்பிடல்ல இருக்காங்க அப்படினு சொல்றாங்கடா அம்மா குழந்தைங்க தனியா இருக்காங்கன்னு சொல்ற வீட்டுக்கு கூட்டிட்டு வர வேண்டியதுதானே ஏ அப்படியெல்லாம் விட்டுட்டு வந்துடுவேன் பசங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க சந்தாண்டி வருவேன்னு சொல்லியிருக்காங்க அம்மா சொன்னாங்கன்னு சொல்றாங்கடா அதான் உன் பொண்டாட்டி எங்கே அவள அனுப்பலான்னு வந்தேன் இருமா நான் அவளை கூப்பிடுறேன் சந்து இங்க வாமா ஆ வரங்க என்னங்க ஒரு தோசை எடுத்துட்டு வரட்டுமா இல்லைம்மா போதும் எனக்கு என்னம்மா உனக்கு விஷயமே தெரியாதா அப்படி என்னங்க நடந்தது அம்மா தான் சொன்னாங்க எனக்கு நீ ஏ அம்மா கிட்ட சொல்லுங்க யாருக்கு என்னாச்சு சொல்லுங்க என்னடி உனக்கு விஷயமே தெரியாதா அப்படி என்னதான் நடந்துச்சு சொல்லுங்கத்த நானே கடைக்கு போயிட்டு வர சொல்ல அந்த அம்மோட பசங்க வெளியே உக்காந்துட்டு இருந்தாங்க வேண்டா உள்ள போவோம் வெளியே உட்காந்துட்டு கேட்டேன் இல்லை எங்கள் பாட்டியை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க என்னடா ஆச்சுன்னா கீழே விழுந்துட்டாங்களாம் அம்மா இப்போதான் சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க வாங்கடா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்டா இல்லை சந்தை ஆண்டி வருவன்னு மம்மி சொல்லியிருக்காங்கன்னு சொன்னான் சரி அதான் உனக்கு தெரியும் பார்த்தேன் நீ என்னடானா என்னன்னு கேட்கற எங்களை பார்த்து